Sri Lanka will call Platinum One a landmark. Only 70 will call it home. Because the address and where you live matters. Platinum One, the finest address in Colombo.
பாதுகாக்கப்பட்டு வரும் நகருயிர்களாக பெயரிடப்பட்டுள்ள அரிய வகை விலங்கினங்களையோ அல்லது அவற்றின் பாகங்களையோ அனுமதியின்றி வைத்திருத்தல் அல்லது கொண்டு செல்லல் என்பன வனவிலங்குகள் மற்றும் வனவிருட்சங்கள் சட்டத்தின் கீழ் தடை செய்யப்பட்டுள்ளன. எந்தவொரு தனிப்பட்ட தரப்பினருக்கு இவ்வாறான விலங்கினத்தையோ அவற்றின் பாகத்தையோ ஏற்றுமதி செய்வதற்கு சட்டத்தில் இடமில்லை. இவ்வாறு சட்டத்தினூடாக பாதுகாக்கப்பட்டு வந்த ஒரு விலங்கினம் ஒன்று இன்று அதிகாலை முதல் காணாமல் போயுள்ளது.
கொஸ்கொட கடலாமை பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் இருந்த அரிய வகை வெள்ளை கடலாமை ஒன்று இன்று அதிகாலை காணாமற் போயுள்ளது.
ඊයේ රාත්‍රී කාලේ මගේ හිටපු සුදු ගෑ.
ජාන විකෘතිමය ප්‍රශ්න
அதன் மரபணுக்களில் ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாகவே அது வெள்ளை நிறமாக காணப்படுகின்றது.
සාමාන්‍යයෙන් අපිට ඒ වගේ කැස්බේ මූදේ හොයාගන්න නෑ. මොකද ජාන විකෘතිමය ප්‍රශ්නයෙන් තමයි කැස්බ සුදු පාට වෙන්නේ.
இன்று அதிகாலை 1:30 அளவில் தான் அதை திருடியிருக்கின்றார்கள். 40,000 தொடக்கம் 50,000 முட்டைகளிடும் இந்த ஆமை மிக சிரமத்திற்கு மத்தியில் தான் பெரிதாகின்றது.
බිත්තර 40,000කට 50,000කට එක පැටියෙක් ඉන්නේ කැස්බෙක්. ඒ කියන්නේ ගොඩක් දුර්ලභ, ඒ කියන්නේ ගොඩක් අමාරුවෙන් තමයි එහෙම ලොකු වෙන්නේ ඒ වගේ කැස්බෙක්.
கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் பல்வேறுபட்ட தரப்பினர் பல விலைகளுக்கு இந்த ஆமையை கோரியதாக மத்திய நிலையத்தின் முகாமையாளர் தெரிவித்தார். வெள்ளை ஆமை இருந்த தாங்கி பூட்டு போடப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்ததாக அவர் குறிப்பிட்டார்.
අපෙන් කැස්බ ඉල්ලනවා, අපි හොරකම් කරනවා කියනවා, ලොකු ලොකු තැන් වලින් තර්ජනය කරනවා, තර්ජන ෆෝන් වලින් තර්ජනය කරනවා, කැස්බ ඉල්ලලා සල්ලි දෙන්නම් කියනවා, සල්ලි අරන් ඊට අපිට මෙතන මුරකටු හතර දෙනෙක් දාලා තියෙනවා.
எம்மிடம் கடலாமையை கேட்கின்றனர், களவாடுவதாகவும் கூறினார்கள். பெரிய இடங்களிலிருந்து தொலைபேசி ஊடாக அச்சுறுத்தினார்கள். இங்கு 4 பேர் பாதுகாப்பில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதில் ஒருவர் நேற்றிரவு இருக்கவில்லை, 3 பேர் தான் இருந்துள்ளனர். அந்த 3 பேருக்கும் எந்தவிதமான சத்தமும் கேட்கவில்லையாம்.
ඉන්න කෙනෙක් ඊට ඉඳලා නැහැ, තුන් දෙනෙක් තමයි ඉඳලා තියෙන්නේ. ඒ තුන් දෙනාට කිසිම සද්දයක් ඇහිලා නැහැ.
වෙලාව හරියට මම වෙලාව බැලුවේ නෑ.
நேரத்தை நான் சரியாக அவதானிக்கவில்லை.
මගේ හිතේ විදියට එක වගේ වෑන් එකක් ඇවිල්ලා හරවලා ගියා මෙතනින්.
இரவு 1 மணி அளவில் சந்தேகத்துக்கிடமான வேன் ஒன்று வந்து திருப்பிக் கொண்டு சென்றது.
හැබැයි වෑන් එක නැවතුනේ නෑ, ආව හැරවලා ගියා.
அந்த வேன் நிறுத்தவில்லை, வந்து திரும்பிச் சென்றது. காலை தாங்கியை பார்த்தவுடன் தான் குறித்த கடலாமை காணாமல் போனமை தெரிய வந்தது.
උදේ හැරලා බැලුවම තමයි නෑ කියලා. පිටුපස පැත්තෙන් දැල පහත් කරගෙන තමයි ඇතුළට පැනලා තියෙන්නේ.
பின்பக்கத்தில் உள்ள வலையின் ஊடாகவே உள்நுழைந்துள்ளனர். எமது பாதுகாப்பு உபகரணங்களில் சிக்காமல் தான் ஆமையை எடுத்துச் சென்றுள்ளார்கள்.
පැනලා මේ අපේ ආරක්ෂක උපකරණත් මග ඇරලා තමයි අරගෙන ගිහිල්ලා තියෙන්නේ.
கொஸ்கொட போலீஸ் நிலையத்தின் மோப்ப நாய்களுடன் தேடுதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
ඒකේ නෑ කියලා දැනගත්තා.
අන්තිමට කෝටි 4කට ඉන්නේ. ලක්ෂ 400කට.
ඒ කවුද?
ඒ හොඳ අපේ රටේ ගායකයෙක් ඉල්ලුවේ ඇත්තටම හොඳ නෑ. මට කෝල් කරපුවා මට ගොඩක් මල තියෙනවා.
இந்த கடலாமை இவ்வாறு பெருமதி வாய்ந்ததாக காணப்படுவதற்கான காரணம் குறித்து சூழலியலாளர் ஜகத் குணவாதனவிடம் நாம் வினவினோம்.
යම්කිසි සතෙක් තියෙනවා නම් වටිනාකම ලබාගන්න ඒ සම්බන්ධයෙන් යම්කිසි ආරෝපිත වටිනාකමක් ඒක ලංකාවේ විතරක් නෙවෙයි ලෝකෙ විශේෂයක් තියෙනවා.
ஏதேனும் ஒரு விலங்கினத்தில் மாற்றங்கள் காணப்படுமாயின் அல்லது இயற்கையாகவே அதற்கு கணிக்க முடியாத பெறுமதி கிடைக்கிறது. இது இலங்கையில் மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் காணப்படுகின்ற நிலைமையாகும். இந்த ஆமையில் அவ்வாறு பெற்றுக்கொள்ளக்கூடிய பயன்பாடோ பெறுமதியோ கிடையாது.
ගන්න මේකවත් වටිනාකමක් නෙවෙයි, ඒක මිනිස්සු හිතාගෙන දාගත්ත වටිනාකමක්.
மனிதர்கள் ஊகித்து நிர்ணயித்துக் கொண்ட பெறுமதியே இது. இவ்வாறான விலங்குகளை வனவிலங்கு பூங்கா அல்லது அருங்காட்சியகங்களுக்கு இடையில் மாத்திரமே மாற்றிக்கொள்ளவோ ஏற்றுமதி செய்யவோ முடியும் என சூழலியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
කැස්බෑවුන් අධිආරක්ෂිත සතුන් නිසා වනසතු සහ වෘක්ෂ ආරක්ෂා කිරීමේ ආඥා පනතේම 67 C වගන්තිය යටතේ ඒ සතුන් සම්බන්ධයෙන් සියලුම වැරදි සංඥා වැරදි වෙනවා.
கடலாமை பாதுகாக்கப்படும் விலங்கினம் என்பதால் வனவிலங்குகள் மற்றும் வனவிருட்சங்கள் சட்டத்தின் 67C சரத்தின் பிரகாரம் அந்த விலங்கினங்கள் தொடர்பாக அனைத்து விடயங்களும் குற்றங்களாகின்றன.
ඒ කියන්නේ එවැනි වරදක් කරන ඕනෑම කෙනෙක්ව වරන්තුවක් නොමැතිව අත්අඩංගුවට ගැනීමට පොලිසියට හෝ වනජීව සංරක්ෂණ දෙපාර්තමේන්තුවට හැකියාව තියෙනවා.
அவ்வாறான குற்றங்களை இழைக்கின்றவர்களை பிடியாணையின்றி கைது செய்ய போலீசாருக்கும் வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களத்திற்கும் முடிகின்றது. அதேபோன்று பிணை வழங்க முடியாத குற்றமாகவும் இது காணப்படுகிறது.
ඒ වගේම ඒක ඇපදිය නොහැකි වරදක් විදිහට දක්වලා තියෙනවා පනතෙන්.
இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு தென் மாகாணத்துக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளதாக வனஜீவராசிகள் மற்றும் வனவள அமைச்சர் விஜித் விஜயமுனி சொய்சா குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ராஜித் ரோஹன தெரிவித்தார்.